அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் குபேர ரகசியம். நான் உங்கள் kuberaharshaji. குபேர ரகசியம் சார்பாக நெற்றிக்கண் தியானமும் மூன்றாவது கண் விழிப்படையும் பயிற்சியும் சென்னையில் நடத்த உள்ளேன். ஆர்வமுள்ளவர்கள் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு நெற்றிக்கண் தியானத்தையும் மூன்றாவது கண் விழிப்படையும் பயிற்சியையும் பெற்று ஆன்மீகத்தில் அடுத்த கட்ட நிலை, முன்னேற்ற நிலையை அடைய வேண்டும். யாவரும் இந்த பயிற்சியை மேற்கொள்ளும் பொழுது நிச்சயமாக மூன்றாவது கண் விழிப்படைந்து நம்முடைய ஞான கதவு திறக்கும். அந்த பயிற்சியை சென்னையில் நடத்த உள்ளேன். ஆர்வமுள்ளவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது அந்த நெற்றிக்கண் தியானத்தின் என்ன சிறப்புகள் என்பதை பற்றிய ஒரு தொகுப்பாக இங்கே தருகிறேன். அதாவது நமது இரண்டு கண்களுக்கும் மூக்கின் மேல் சுழிமுனைக்கும் புருவங்களின் இடைநடுவே சிறு ஊசி துவாரத்தில் ஒரு பாக அளவுக்கு மிக நுட்பமாக இருக்கும் துவாரத்திற்கு பெயர் நெற்றிக்கண் ஆகும். இதை ஆங்கிலத்தில் பீனியல் கிளாண்ட் என்றும் சொல்வார்கள். இதை மிக லேசான சவ்வு மூடிக்கொண்டிருக்கும். அதாவது அதை தான் நாம் இப்பொழுது திறப்பதற்கான வழி அதாவது பயிற்சி. இடுப்புக்கு கீழ் சிறுநீர் துவாரத்திற்கு மலதுவாரத்திற்கும் இடையே உள்ள மூலாதாரத்தில் ஊறும் விந்தாகிய குண்டலினி சக்தியை முதுகுதண்டு எலும்புக்குள் உள்ள மிக சிறிய துவாரத்தின் உள்ளே கூடி பிடரி பின்புறத்தில் நெருப்பாறு மயில்பாலம் என்னும் ரம்ப பற்களைப் போல சேர்ந்துள்ள சிரசின் நடு உச்சி மண்டை ஓட்டுக்குள் உள் விவேகத் திறமையாலும் குண்டலினியை எழுப்பி கொண்டு வந்தால் இந்த நெற்றிக்கண்ணை நாம் திறக்க முடியும். அது பயிற்சியின் மூலம் திறக்கலாம். குண்டலினி சக்தியின் பிரதிபலிப்பு நம் தோட்டத்தில் பார்ப்பதென்றால் கண்ணுக்கு நேரே 4 அடி தூரத்தில் ஒரு நாக்குப்பூச்சி அளவில் சிறு வளைவுகளும் சிறு கால்களைப் போன்ற கிளைகளும் 3.75 நீளத்தில் ஒன்று அல்லது இரண்டு தெரிய வரும். இதில் சில பிரகாச அணுக்கள் கசகசா அளவில் இணைந்திருப்பதை காணலாம். இவை ஒரே நிலையாய் நிலைத்து நிற்கா மேல் நோக்கி சென்று கொண்டே இருக்கும். தோன்றுவதும் பின் மறைவதும் இதன் தொழில். பக்தர்கள் யாவரும் இதை பார்க்கலாம். நெற்றிக்கண்ணை திறப்பது மூலம் நாம் ஞானசியோடு 20 வயதிற்கு மேல் அறிவோடு தன் ஞாபகம் கலந்து தான் செல்கிறது. இந்த கண் திறந்திருந்தால் அறிவிற்கு உணர்ச்சிக்கு நன்றாய் தெரியும். இதை பிராணாயாமம் பயிற்சி, வாசியோக பயிற்சி என்றும் மூச்சு பயிற்சி என்றும் யோகங்களில் கூறுகிறார்கள். நெற்றிக்கண் திறந்த பின் பிடரிக்கண்ணாலும் உச்சிக்கண்ணிலுள்ள வலம்புரி சுற்றும் ஆராதாரத்தின் அறிவு பெருக்கவும் சோம வட்டமும் நன்றாய் தெரியும். நெற்றிக்கண்ணால் பல விஷயங்களை உணர முடியும். பின் அதையே அனுபோகத்திலேயே அறிய முடியும். நெற்றிக்கண்ணை வணங்காதவர்கள் யாரும் இல்லை. இந்த இடத்தை வணங்குவதற்கு அவரவர்கள் தெரியாமலேயே சலாம் என்றும் வந்தனம் என்றும் நமஸ்காரம் என்றும் கும்பிடுகிறோம் என்றும் சொல்லியும் தங்களை தங்கள் மத ஆச்சாரங்களின்படி பொட்டிட்டும் விபூதி அணிந்தும் நாமம் இட்டும் தங்கள் தங்கள் கையை சைகையும் நோக்கங்களையும் காட்டுகின்றனர். அந்த நெற்றிக்கண்ணை திறக்கும் பயிற்சியே நடக்கின்றது. அரசாங்கத்தன்மை பிறப்பதும் தடுக்க முடியாத வீரம் கோபமும் பிறப்பதும் அந்த நெற்றிக்கண்ணிலிருந்தே. மிகுந்த கோபம் ஏற்படும் பொழுது தத்தம் மூக்கு முனையை பார்த்தால் சாந்தம் ஏற்படும். இந்த இடத்தில் பிறக்கும் சொற்கள் சமீப காலத்தில் பலித்தே தீரும். மிக பொல்லாதவனையும் அவன் நல்லவனாக வேண்டுமென்று அந்த இடத்திலிருந்து நினைத்தால் அவன் அப்பொழுதே அண்மை காலத்திலேயே நல்லவனாகி தீருவான் என்பது திண்ணம். அதாவது நெற்றி பொட்டிலிருந்து தியானம் செய்யும் பொழுது பொல்லாதவனையும் நல்லவனாக்க முடியும். ஆகையால் தான் இந்த இடத்திற்கு ஆக்கினை ஸ்தானம் என்று பெயர். ஆணவம் இழப்பதற்கும் ஆணவம் உண்டாவதற்கும் உரிய இந்த இடத்தை நல்ல நினைவுகளுக்கு உபயோகித்து கொள்ள வேண்டும். மனிதன் ஆண்டவனை அறியவோ ஆண்டவனாகப் போவதோ நெற்றிக்கண் உணர்வால் பெறப்படும். உடம்பில் பல வியாதியின் காரணமாக ஏற்படும் வலியை நெற்றிக்கண்ணில் நாட்டம் வைத்து அந்த உணர்ச்சியோடு உறங்கிவிட வியாதி அனைத்தும் தீரும். அதாவது நமது உடம்பில் வியாதிகள் இருந்தால் அந்த நெற்றி பொட்டில் நம் கவனம் வைத்து நாம் உறங்கும் பொழுது வியாதிகள் அனைத்தும் தீரும். இப்படி அநேக காரியங்கள் இந்த நெற்றிக்கண் திறப்பது மூலமும் நெற்றிக்கண் பயிற்சியின் மூலமும் அதன் மூலம் நடக்கும். பெரிய பெரிய சிற்பிகள் சித்தரிக்கும் சிலைகள் கூட அச்சிலைகளின் மீது அன்பும் விசுவாசமும் பயபக்தியும் மக்களிடத்தில் கூட்டுவதற்கு வேண்டி அச்சிலைக்கு நெற்றிக்கண் திறப்பது என்ற ஒரு சடங்கை பெரிய விசேஷமாக கொண்டாடுவதுண்டு. இதை செய்ய அந்த சிலையை உருவாக்கிய சிற்பியை விட்டு வேறொரு ஆச்சாரியாரை கூப்பிடுவார்கள். அவர் அச்சிலைக்கு நெற்றிக்கண் திறந்து விட்டதாக பாவனை காட்டும் காலத்தில் வருடக்கணக்கில் சித்தரித்த சிற்பியும் அச்சிலையை வணங்க ஆரம்பிக்கின்றான். அதுபோன்று எப்படிப்பட்ட அறிஞராயினும் அவனுக்கு ஒரு guru கண்டிப்பாக அவசியம். ஆகவே அந்த குருவின் மூலமாக நெற்றிக்கண் உணர்வு உண்டாக்க குருவும் சிந்தனையும் வயதும் அவசியமாகும். உலகில் பலர் பலவிதமாக சொல்லுவார்கள். அனுபவம் இல்லாதவர்கள் சொற்களை கேட்பதை விட அனுபவமுடையவர்கள் சொற்களை கேட்பது உங்களுக்கு நலமாகும். நாயகன் செயல் நாயகன் செயலென்று நழுவ விடாமல் நல்லறியாய் நாட்டம் கொண்டீர்களானால் நல்ல இடத்திலும் நாயகனும் நாமும் ஒன்றே. அதே போல உலகத்தில் மிகுதியான குணங்கள் உள்ளன. அந்த குணங்களுக்குரியவர் பலராவார். அவர்கள் நீங்கள் குறை சொல்லாமல் அவர்களிடத்தில் உள்ள நல்ல குணங்களை மட்டும் கிரகித்துக் கொள்ளுங்கள். கடலில் உள்ள மீனானது கடல் உப்பில் சாராதது போல உலகத்தில் உள்ள நல்லடியார்கள் ஆகிய நீங்கள் உலகத்தில் உள்ள தீய செயல்களில் சாரவே மாட்டீர்கள். ஆகவே இந்த நெற்றிக்கண் திறக்கும் பயிற்சியில் கலந்து கொண்டு நெற்றிக்கண் தியானத்தையும் மூன்றாவது கண் திறப்பதையும் பயிற்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய ஞானக்கதவை திறந்து விடுங்கள். சந்தோஷமாக வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இப்பதிவை நெற்றிக்கண் தியானமும் மூன்றாவது கண் விழிப்படையும் பயிற்சியும் சென்னையை தவிர உங்கள் ஊரில், அதாவது நீங்கள் வசிக்கும் இடத்தில் நடத்த வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் 5 முதல் 10 நபர்களை நீங்கள் அதுக்கேற்றாற்போல ஏற்பாடு செய்து அந்த பயிற்சி நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்து என்னை அழைத்தீர்களானால் நான் வந்து அந்த பயிற்சியை கொடுக்க தயாராக உள்ளேன். வெளிநாட்டுக்கும் அதே முறை பொருந்தும். அதே போல் நீங்கள் அதை விரும்பும் ஆட்களை, அதாவது அந்த பயிற்சி விரும்பும் ஆட்களை நீங்கள் தேர்வு செய்து அந்த இடங்களையும் தேர்வு செய்து நீங்கள் ஏற்பாடு செய்தீர்களானால் நான் அந்த பயிற்சியை தர தயாராக உள்ளேன். ஆகையால் தமிழ்நாட்டில் உள்ள எந்த மாவட்டமானாலும் சரி, வேறு மாநிலமானாலும் வேறு நாடுகளானாலும் இந்த மூன்றாவது கண் மற்றும் நெற்றிக்கண் தியான பயிற்சியை நடத்த உள்ளேன். நன்றி, வணக்கம்.